ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வருகின்ற 2025 மே மாதம் 18ஆம் தேதியன்று நடைபெற இருக்கின்ற ராகு கேதுக்களின் பெயர்ச்சிக்கான பலாபலன்களை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறதாங்க பார்க்க இருக்கோம். இந்த ராகு-கேது பெயர்ச்சி 1.5 வருடத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அதில் இந்த ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்வு பெறப் போகின்றார்கள். அடுத்த 1.5 ஆண்டு காலகட்டங்களுக்கு இந்த வீட்டில் தான் அமரப்போகிறாங்க. அப்படி அவங்க அமர்ந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் ஏற்றங்களை தர இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம விலாவாரியாக இப்போ பார்க்க இருக்கோம். அதற்கு முன்பாக இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது 10% தான். அது சிறப்பாக இருந்தாலும் சரி, மிக மோசமானதாக இருந்தாலும் சரி, அதனுடைய பலாபலன்கள், அதனுடைய பலம் அப்படிங்கிறது 10% தான். அப்போ எதுங்க மிக பலமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடைபெறுகின்ற தசாபுக்தியே. அப்போது இந்த பலனில் கேட்கறது உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தால் உடனே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நேர்மறையாக இருக்குன்னு சொல்லி முக்கியமான விஷயங்கள்ல அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்து கொண்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய விஷயங்கள்லையும் நீங்கள் ஈடுபடுறது மிக நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இந்த ராகு கேதுக்களின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியாக அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? நேயர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 10ஆம் இடத்திற்குள்ளாக ராகு பகவானும் 4ஆம் இடத்திற்குள்ளாக கேது பகவானும் அவர் அமரக்கூடிய ஒரு அற்புதமான நிலைப்பாடு. 10இல் ஒரு பாம்பேனும் அல்லது 10இல் ஒரு பாவியேனும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதற்குட்பட்டு இப்போ 10ஆம் இடத்துல கரும்பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் அமரப்பெறுகின்றார். 10இலே ராகு வருவது அப்படிங்கிறது ஒரு ஒரு நல்ல ஒரு உயர்வான அமைப்பு. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், வெளியூர் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், அல்லது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலை வாய்ப்புகளை ஜம்ப் பண்ணுறதை இது கொடுக்கும், அல்லது ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பார், சைடில் திடீர்னு ஒரு தொழிலை ஓப்பன் பண்ணி பண்ணுவார், ஆக சைட் பிஸ்னஸ் பண்ணுவார், அல்லது ஒரே நேரத்தில் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்களை பார்க்கின்றவர்களுக்கு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு பிஸ்னஸ் இருப்பாங்க, சைடாக 2 பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்கின்றவர்களுக்கெல்லாம் தொழிலில் நல்ல பாப்புலாரிட்டி, தொழிலில் நல்ல வருமானம், தொழிலில் நல்ல விரிவுபடுத்துதல் அப்படின்னு தொழில் சார்ந்த நல்ல நகர்வுகளை கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த ராகு பகவானால் சொந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் உண்டு, சொந்த ஊரை விட்டு வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாக ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம் இந்த ராகு-கேது பெயர்ச்சி காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சரியான முறையான வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் சொந்த ஊரில் வேலை தேடாமல் வெளியூரில் வேலை தேடுறீங்கன்னா ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. உத்தியோக மாற்றங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. இப்போ இது பொது பலன் அடிப்படையில் இந்த ராகு-கேது பெயர்ச்சியில் அமைகின்றது. ஆனால் உங்கள் சுயஜாதத்தை எடுத்து கையில் வச்சுங்க, இந்த பலன் எல்லாருக்கும் நடக்குமானா எல்லாருக்கும் நடக்காது. உங்கள் சுயஜாதக அமைப்பின் அடிப்படையில் 10ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ அவர்களுக்கு இப்போ நான் சொன்ன உத்தியோக மாற்றம், தொழில் முன்னேற்றம், தொழில் விரிவடைதல், தொழில் நல்ல பெயர் பெறுதல் உறுதியாக கிடைக்கும். அது நடக்கலைன்னா பெருசாக கிடைக்காது. சரிங்களா? தசாபுக்தி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஆக தொழில் சார்ந்த அமைப்புகளுக்கு இப்படிதான் இருக்கு. அதே போல் அன்பு நண்பர்களே, சொந்த மண்ணை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு கையில் ஒரு அளவுக்கு நல்ல காசு வருமானத்தை கொடுக்கக்கூடிய, பண புழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். பொருளாதார ரீதியாக இருக்கின்ற நெருக்கடிகளை குறைக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பண வரவு பணப்போக்கு சிறப்பாக அமையும். இது பொது பலன். உங்கள் சுய ஜாதகப்படி 2ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம், இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு இடம், அதாவது உங்கள் லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ பேரலா இந்த 1.5 வருஷம் போகுதுன்னா உறுதியாக அந்த வருமான ஓட்டம் அல்லது பண நடமாட்டம் சிறப்பாக இருக்கும். அது ஓடலைன்னா நார்மலாக இருக்கும், சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சரிங்களா? தசாபுக்தி நடந்தாதான் அந்த பலனை நீங்கள் எடுத்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த ராகு-கேது பெயர்ச்சியினால இந்த திருமணமோ புத்திரபாகிய அமைப்புகளோ உங்களுக்கு அந்த பாவகங்களை இவங்க இயக்கலை இந்த ராகு-கேது பெயர்ச்சியில். ஆனால் பிற கிரகங்களின் பெயர்ச்சிகளால் திருமணம், புத்திரபாகியம் உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் இயல்பாகவே 2ஆம் இடம், 7ஆம் இடம், 5ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த 4 பாவகங்களில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் புத்திர பேரும் பிளஸ் திருமண அமைப்பும் உறுதியாக கிடைக்கும். அதை பற்றின கவலை உங்களுக்கு அவசியமற்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஆனால் குழந்தை பாக்கியம், திருமணம் சார்ந்த பாவங்களும் இந்த முறை ராகு கேதுக்கள் இயக்கலை. அதில் சம்மந்தம் இல்லாமல் முழுக்க முழுக்க இவங்க நாலே இடத்தை தான் இயக்குறாங்க. உத்தியோகம், தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், கல்வி, தாயார், இந்த அமைப்புகளை தான் இயக்குகிறாங்க. சரிங்க. இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா உடல் நலனில் சின்ன சின்னதாக அவ்வப்போது தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். ஆனாலும் கவலை வேண்டாம். 11ஆம் இடத்துல உங்களுக்கு சனி இருக்கார். நோய் தொந்தரவு ஏற்பட்டாலும் அதை வீரியமடையாமல் அவர் பார்த்துக்கிடுவார், நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக உடல்நிலையில உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். ஒருவேளை 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியோ இப்போ உங்கள் ஜாதகப்படி நடக்குதுன்னா கொஞ்சம் மருத்துவ செலவுகள் அவ்வப்போது ஏற்படுவதற்கோ அல்லது அதிகமாக ஏற்படுவதற்கோ வாய்ப்பு அதிகம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், உணவு கட்டுப்பாடுகளோடு இருந்துக்கிட்டோம்னா பெரிதாக தொந்தரவு இல்லை அப்படிங்கிறத மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் மந்த தன்மைதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமைவதனால் பெற்றவர்கள் பிள்ளைகளின்பால் அன்பு செலுத்தி அவர்களை தட்டி கொடுக்க வேண்டும். தலையில தட்டக்கூடாது, முதுகுல தட்டி பண்றா வந்துருண்டா வா படுபா அப்படின்னு சொல்லணும் நீங்க. சரிங்களா? ஆக கல்வியில் கொஞ்சம் நல்ல ஏற்றத்தை காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்க ஆறுதலுக்கு பிறகு பிள்ளைகளுக்கு கிடைக்கும். நீங்க ஆறுதல் கொடுக்காம பக்கத்து வீட்டு பையனை பார்த்து மட்டம் தட்டினீங்கன்னா பையன் டவுன் ஆயிடுவான் படிப்புல இன்னும். அதை பார்த்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக பொதுவாகவே இந்த காலகட்டம் உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக உறவுகளிடம் விட்டு கொடுத்து செல்லணும் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் அடுத்த 1.5 வருடங்களுக்கு பக்கபலமாக மனதில் வச்சுக்கிடுங்க. ஒருவேளை 6ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கொஞ்சம் விலகி போய்க்கிறது நல்லது. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, தாயாரின் உடல்நிலையில், அதாவது ரிஷபராசிக்காரர்களினுடைய தாயாரின் உடல்நிலையில சின்ன சின்னதான தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைகின்ற காலகட்டம் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புண்டுங்க. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தாயாருக்கு மருத்துவ செலவுகள் சற்று அதிகரிப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா தேவையற்ற மனக்குழப்பங்கள் அல்லது மன சஞ்சலங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் இந்த சின்ன சின்னதான மெடிடேஷன், உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடுகளை செய்வது மிக மிக நல்லது. இந்த காலகட்டத்தில் ஏதாவது வீடு கட்டுறீங்க அல்லது ஏதாவது பொருள் வாங்குறீங்க அல்லது ஏதாவது சொத்து வாங்குறீங்கன்னா இந்த டாக்குமெண்டேஷன் இஷ்யூ அல்லது அந்த பொருளில் ஏதேனும் தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒரு சான்சஸ் இருக்குது. 4ஆம் இடத்துல கேது பகவான் அமர்றதுனால. அப்போ ஏதாவது பொருள் வாங்குறீங்க இல்லை ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்க இல்லை ஒரு சொத்து வாங்குறீங்கன்னா 1க்கு 2 முறை பார்த்து செக் பண்ணி வாங்குறது நல்லது. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்திலேயே செவ்வாய் கேது அல்லது செவ்வாய் ராகு அல்லது செவ்வாய் சனி இந்த 3 கிரக சேர்க்கையில் ஏதேனும் ஒரு கிரக சேர்க்கை இருந்து இப்போ 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் உறுதியாக வாங்குற சொத்துக்கள்லையோ அல்லது பொருட்களையோ தொந்தரவு வரும். அதை 1க்கு 2 முறை செக் பண்ணி வாங்கிக்கிறது நல்லது. டாக்குமெண்டேஷனை கரெக்டாக பார்த்துங்க. பொருளில் அவங்க சொன்ன தன்மையெல்லாம் உண்மையிலே இருக்கா அப்படிங்கிறத 1க்கு 2 முறை செக் பண்ணி வாங்கிக்கிடுங்க. மற்றபடி பெரிதாக ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த மாதிரியான இடங்கள்ல தான் உங்களுக்கு நகர்வுகளை கொடுக்கும். ஓவராலாக இந்த ராகு-கேது பெயர்ச்சி ரிஷபராசினியர்களுக்கு பரவாயில்லை அப்படின்னு தான் இருக்கு. ஆனால் இந்த வருஷம் நடைபெறுகின்ற சனி பெயர்வும் குரு பெயர்வும் ஆகச்சிறந்து அமைகின்றது. அது இதை ஈக்குவல் பண்ணிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து ரிஷபராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.